அனைவருக்கும் வணக்கம். அமைச்சர் பொன்முடியை தண்டனையிலிருந்து தப்பிக்க வைக்க வேண்டும் என்று திமுக தரப்பில் தற்போது மேல்முறையீட்டு மனு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த மேல்முறையீட்டு மனுவில் திமுக வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்கள் பொய்யான சாட்சியை கொண்டு வந்து நிறுத்தி அவரை வந்து தண்டனையிலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டதாக தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கிறத முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் பொன்முடி மற்றும் அவரது மனைவிக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் மற்றும் மூன்று ஆண்டுகள் சிறையும் வந்து விதித்து தீர்ப்பை வந்து சொல்லிட்டாரு. இது வந்து பொருத்தமில்லாத தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதை நிரூபிச்சுக்கோங்க, உங்களுக்கு முப்பது நாள் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாட்கள் பக்கம் அதில் ஆயிடுச்சு. மீதம் இருக்கக்கூடியது ஒரு இருபத்தி நான்கு இருபத்தைந்து நாட்கள் தான் இருக்குது. அந்த நாட்களுக்குள்ளே எப்படியாவது நாங்கள் மேல்முறையீடு பண்ணி அமைச்சர் பொன்முடி மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிரூபிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வழக்கறிஞரான என்ஆர் இளங்கோவன் அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அந்த வகையில் அவர் தற்போது மேல்முறையீட்டு மனு ஒன்று டெல்லி உச்சநீதிமன்றத்தில் போட்டிருக்காரு. அந்த வழக்கிற்காக சாட்சிகளை பொய்யான முறையில் தயார்படுத்தி பொன்முடி அவர்கள் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை அப்படிங்கிறத வாதத்தை முன் வச்சிருக்காரு. பிறகு விசாரணையின் போது இந்த சாட்சி வந்து உண்மையான சாட்சி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீதிபதி அவர்கள் கடுமையான கோபத்திற்கு உள்ளாயிருக்காங்க. ஒரு வழக்கறிஞராக இருந்து கொண்டு இது மாதிரியான பொய்யான சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்துவது அப்படிங்கிறது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கடும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. மறுபடியும் இந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் திமுக தரப்பில் வந்து முயற்சி பண்ணாலும் சரியான வாதங்கள் மற்றும் சரியான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னா எந்த ஒரு பொய்யும் சொல்லி இந்த மாதிரி தப்பிக்க முடியாது, அவரை யாராலும் காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி அவர் சிக்கியது சிக்கியது தான் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி போன்று இவருக்கு ஆட்கொணர்வு மனுலாம் போட்டு இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக இவருக்கு வந்து ஜெயில் தான், அவருக்கும் அவர் மனைவிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் வட்டாரங்களில் பேசிட்டு வராங்க. மேலும் தண்டனை உறுதியானதுனால அடுத்தடுத்து வழக்கு எதுவும் போட முடியாது. எங்களுக்கு ஜாமீன் வேணும்னு சொல்ல முடியாது, ஆட்கொணர்வு மனுன்னு சொல்ல முடியாது, செந்தில் பாலாஜி மாதிரி இழுக்கடிக்க முடியாது. ஸ்ட்ரெயிட்டாக தீர்ப்பு தான். இன்னும் செந்தில் பாலாஜி வழக்கு இன்னுமே தீர்ப்பு கிடைக்காம தொடர்ந்து மனுக்களாக போட்டுக்கிட்டு இழுக்கடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பொன்முடி வழக்கில் அப்படி இருக்காது. சீக்கிரமே இவருக்கான தண்டனை வந்து வழங்கப்பட்டுருச்சு, அவ்வளோதான். அதனால் அவர் சிறைக்கு செல்வார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களே, இந்த செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக சொல்லுங்கள். மேலும் இது போன்று உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.